வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் ரேஷன் அட்டை சார்ந்து ஹாப்பி நியூஸ் வெளியாகி இருக்கிறது. இது குறித்த விவரங்களை பார்க்கலாம். புதிதாக ரேஷன் அட்டை கேட்டு விண்ணப்பம் செய்தவர்களுக்கு இந்த மாதம் முதல் ரேஷன் அட்டை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் நியாய விலை கடைகள் மூலமாக அடித்தட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக மானிய விலையில் சர்க்கரை, பருப்பு, அரிசி போன்ற பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பொருட்களை பெற ஒரு அடையாள ஆவணமாக ரேஷன் கார்டு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இது தவிர முகவரி சான்றாகவும் அடையாள சான்றாகவும் ரேஷன் அட்டை பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் இரண்டு புள்ளி இரண்டு நான்கு கோடி ரேஷன் அட்டைகள் தற்போது புழக்கத்தில் இருக்கிறது. இதில் கடந்த ஆண்டு மட்டும் இரண்டு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் லட்சம் பேர் புதிய ரேஷன் அட்டை கேட்டு விண்ணப்பம் செய்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் கடந்த ஓராண்டாக புதிய ரேஷன் கார்டு வழங்கக்கூடிய பணிகள் நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது மீண்டும் புதிய ரேஷன் கார்டுகள் கேட்டு விண்ணப்பம் செய்திருப்பவர்களுக்கு புதிய ரேஷன் கார்டு வழங்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அறிக்கையில், கடந்த ஆண்டில் புதிய ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பம் செய்தவர்களில் இரண்டு லட்சம் ரேஷன் கார்டுகள் தயாராகி இருக்கிறது என்றும், இந்த மாதம் முதல் ரேஷன் கார்டுகள் அனைத்தும் விண்ணப்பம் செய்தவர்களுடைய வீடுகளுக்கு சென்று வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக வந்து பார்த்தோம்னா சென்ற ஓராண்டாக புதிய ரேஷன் அட்டை வேண்டி விண்ணப்பம் செய்திருப்பவர்கள் வந்து ரேஷன் அட்டையை பெறுவதற்கு வந்து அலைய தேவையில்லை. உங்களுடைய வீட்டு முகவரிக்கு வந்து ரேஷன் அட்டை வந்து அனுப்பி வைக்கப்படும் என்று தற்போது தமிழக அரசு சார்பில் தகவல்கள் வெளியாகியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.